ப்ரீ குவார்டர் ஃபைனல் யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, TPT versus Attu boys. Attu boys batting, TPT fielding. இந்த மேட்சுக்கு மூணு ஓவர் கொடுத்துருக்காங்க. மூணு பவுலர் யூஸ் பண்ணோம். ஸ்ட்ரைக்கில் நந்தா, நான் ஸ்ட்ரைக்கில் உதயா. முதல் ஓவரை போட ஷாம். முதல் பந்து wide. First ball body attack, dot ball. Second one dot.
மீண்டும் ஒரு டாட் பால்.
ஒயிட்.
அகல பந்து.
ரீபால், சரியான ஒரு யார்க்கர் லெக் திசையில்.
லெக் சைடில் அடிக்கப்பட்ட பந்து.
சிங்கிள். ஸ்ட்ரைக்கில் உதயா. கிரேட் ஷாட் அங்கே.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
ஒன் பவுன்ஸ், நல்ல ஸ்டாப். சிங்கிள். லோ ஃபுல்டாஸாக கன்வெர்ட் பண்ணி லெக் திசையில்.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஒரு சிறந்த ஃபீல்டர் மூலமாக.
சிங்கிள். நல்ல த்ரோ. Leg bye, single. So ஒரு ஓவருக்கு 6 ரன் விளையாடி இருக்காங்க அட்டு பாய்ஸ். ரெண்டாவது ஓவர் முதல் பந்து லோ ஃபுல் டாஸ், தரையோட தரையா.
அடிக்கப்பட்ட பந்தை
சிங்கிள்.
என்னவா?
Second ball low full toss, சரியாக மீட் ஆகல.
சிறந்த முறையில்.
சிங்கிள். நல்ல ஷாட் அங்க எக்ஸ்ட்ரா கவர் திசையில். ஒன் ஹேண்ட் கேட்சுங்க. கரெக்டாக பிடிச்சாரு அங்கே. விக்கெட்டை வெளியேற உதயா. நியூ பேட்ஸ்மேன் அரவிந்த். சரியான யார்க்கர், டாட்.
Dot ball, dot ball.
அதே பந்து ஸ்ட்ரைட் திசையில்.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து. என்னாச்சு?
ஆறு. அரவிந்த் பேட்ல இருந்து குட் ஷாட்.
ஆறு.
ஓ, கீழே வந்துருச்சுங்க. Dot ball.
Signal, அந்த சிக்னல்.
ரெண்டு ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு.
முடிவடைந்த நிலையில் ஒரு
14 ரன் விளையாடி இருக்காங்க அட்டு பாய்ஸ். கடைசி ஓவரை போட அருள், ஸ்ட்ரைக்கில் நந்தா. First ball wide.
அருமையாக வீசப்பட்ட பந்து.
ரீபால் அக்ராஸ், சரியா மீட் ஆகல.
என்னாச்சு? நான்கு கடக்குமா?
Single. Good throw. Out side edge இங்கே.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
Single. Wide. Reball, short ball. ஆறு. கரெக்டாக பாலை பார்த்து கரெக்டாக மீட் பண்ணாரு.
பால் எடுத்துட்டாங்க.
Good shot. Wide. Reball.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து. நான்கு கடக்குமா? கடக்குமா? ஒரு சிறந்த ஃபீல்டர் மூலமாக தடுக்கப்பட்டு
பால் எடுக்கல.
பந்திற்கு இரண்டு ஓட்டங்கள்.
அஞ்சாவது பந்து சரியான
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
சிங்கிள். இவர் அடி சரியான ஆர்வத்தில் இருக்கார். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோடைய கடைசி பந்து. பெரிய ஷாட்டோட முடிப்பாங்களா? டாஸ் பால் இங்கே.
இறுதி பால்.
சரியான இங்கே ஒரு ரன்னிங் ரேஸ் நடந்துச்சு. ரெண்டு ரன்.
இரண்டு ஓட்டங்கள்.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் கம்ப்ளீட் ஆகுது. 3 ஓவருக்கு 37 ரன் விளையாடி இருக்காங்க. சாரிங்க, 30 ரன் விளையாடி இருக்காங்க. 31 டார்கெட் ஃபார் TPT. கமெண்ட்ரியில் மாற்றி மாற்றி சொல்லிட்டு இருக்காங்க. கொஞ்சம் கரெக்டாக சொல்லுங்கள் ப்ரோ. செகண்ட் ஹாஃப் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. 18க்கு 31. முதல் ஓவர் முதல் பந்து அக்ராஸ்.
First ball, get into four.
கேப்பில் boundary.
The necessary action to the
so leg திசையில்.
விக்கெட் ஆகுமா?
ஸோ நல்ல டேக்கன், கரெக்டாக பிடிச்சார். ரிவெஞ்ச் எடுத்திருக்காரு bowler.
Second day.
New batsman Govindan. Top edge கேட்சுக்கான வாய்ப்பு இருக்கு.
விக்கெட் ஆகுமா?
நல்ல டேக்கன், ரெண்டாவது அட்டம்ப்ட்ல எடுத்திருக்காங்க.
Super bowling.
Back to back wicket.
Congratulations.
So இங்கே நிலாவே வந்துருச்சுங்க.
Kamesh. Yesterday will be the birthday. I'm not congrats to him. I'm not wish.
New batsman ஸ்ட்ரைக்கில் ஷாம்.
Yeah.
சரியா மீட் ஆகல. சிங்கிள். குத்தி போட்ட பந்து ஒயிட். இது வரைக்கும் எந்த ஒரு பெரிய ஷாட்டுமே போகல. டாஸ் பால், நல்ல டேக்கன். இங்கே கீப்பர் கண்ணு தெரிஞ்சா இல்லையான்னு தெரில, கரெக்டாக பார்த்து பிடிச்சாரு. விக்கெட்.
The umpire.
மூணு விக்கெட் எடுத்து கொடுக்குறாரு ரூப் முதல் ஓவர்லேயே. அடுத்த பந்து நல்ல பந்து, டாட்.
Dot ball.
ஒரு ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு.
Over.
So ball to ball 6 run அடிச்சிருக்காங்க. மூணு விக்கெட்டை இழந்து டி 12க்கு 25. ஃபர்ஸ்ட் பால் மரத்தில் பட்டு இங்கே விழுந்துருச்சு. இரண்டு ஓட்டங்கள். நாலு பெரிய ஷாட் அடிச்சா வின்னு TPT. Across எங்கேயோ போகுது, எனக்கே பால் தெரியலையா? மிஸ்ஃபீல்ட்.
கீரை பறிச்சுட்டு இருக்காரு. 2 ரன். சன்லைட்டு ரொம்ப போயிடுச்சுங்க. லெக் பை, கீப்பரே விரட்ட சிங்கிள். ஸோ 9 பாலுக்கு 20 ரன் விளாடணும். Across dot. So bowler Usman, நல்ல ஒரு கட் ஷாட். அங்கே ஓடி தான் எடுக்கணும்.
Extra cover and
ஒன்றுமே தெரியலங்க இங்கே. 2 ரன். ஆஃப் திசையில் அடிக்க முயற்சி, டாட் பால், ஓவர். 2 ஓவருக்கு 13 ரன் விளையாடி இருக்காங்க TPT. 6க்கு 18. மூணு பெரிய ஷாட் வேணும். அந்த ஓவரை போட கனிஷ். ஃபர்ஸ்ட் பால் அரைக்குழி பந்து 6. இன்னும் ரெண்டு பந்தை பிடிச்சி அடிச்சா வின்னுங்க. 5க்கு 12. குட் ஷாட் அங்க. 6. ஷாம். இன்னும் எவ்வளோ அடிக்கணும் சொல்லுங்க? 4க்கு 6. ஓ, இங்க கேட்சை பிடிச்சிருக்காருங்க கீப்பர். ஒரு ரிவெஞ்ச் பால். அதாவது இதுவும் அரைக்குழி பந்து தான். அடிச்சிருந்தா கண்டிப்பாக மேட்ச் வின் பண்ணியிருப்பாங்க. விக்கெட் ஆகி வெளியேறாரு ஷாம். தேவையான ஒரு விக்கெட். ஸோ லாஸ்ட் பால் வரைக்கும் மேட்ச் இருக்கு. 3க்கு 6. New batsman. Toss பால் அங்கே தடுத்து போட்டு இருக்காரு அத்து. 2 ரன். 2க்கு 4. ஸோ இந்த பால் மேட்ச் பால். பெரிய சுத்து, டாட். விக்கெட். 1க்கு 4. கடைசி பந்து விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கு. டாப் எட்ஜ். இங்கே பால் ட்ராவல் ஆகல. ஸோ இங்கே விக்கெட்டுங்க. ஸோ மேட்ச் வின் பண்ணுறாங்க அட்டு பாய்ஸ். சரியாக இன்ட்ரெஸ்டிங்காக போச்சுங்க இந்த மேட்ச்சு. லாஸ்ட் வரைக்குமே போச்சு. ஸோ ப்ரீ குவார்ட்டரில் வின் பண்ணுறாங்க அட்டு பாய்ஸ். நெக்ஸ்ட் மேட்ச்சில் மீட் பண்ணலாம்.